ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai terrace garden. இப்போ நீங்கள் பார்க்க போவது உங்கள் சாய் terracegarden வீடியோ. வீடியோக்குள்ளே போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட கேட்குறதெல்லாம் ஒரே விஷயந்தாங்க, ஞாபகமாக ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுங்க எந்த வழி இதிலாவது எப்படி தான் செலவாகுதுன்னே தெரியலங்க. பணத்தை நம்மளால் சேமித்து வைக்கவே முடிய மாட்டேங்குது. இப்படி தானே நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இதை எப்படி சரி செய்யலாம், அதை பற்றியும் நோயையும் பேயையும் எப்படி விரட்டுவது அதை பற்றியும் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நம்ம சாய் டெரஸ் கார்டனில் நாம் பார்க்க போவது பேயை விரட்டுவது மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாரையும் பேய் போல புதுசு புதுசாக நோய்கள் வந்து பயமுறுத்துதுல்ல, அப்படி எல்லா வியாதிகளையும் விரட்டக்கூடிய ஒரு அபூர்வமான அதிசய மூலிகையை பற்றி தாங்க நம்ம பார்க்குறோம். அதாவது பேய் மிரட்டி, அதாவது பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க, பேய் விரட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருந்தும்பை, குபேர மூலிகை, அப்புறம் ஒற்றை பேய் மிரட்டி, ரெட்டை பேய் மிரட்டி. இன்னும் இதுக்கு வந்து இந்த மூலிகைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் இருக்குது. நமக்காக சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு மூலிகை தாங்க இந்த பேய் விரட்டி. சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேய் விரட்டி மூலிகை பற்றி நிறைய குறிப்புகள் எழுதியிருக்காங்க. நாம் அதில் கொஞ்சம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சதை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மூலிகை வந்து தானாகவே சாலை ஓரங்களிலும் புதர்களிலும் வளரக்கூடியது. ஒரு சின்ன கிளையை உடைச்சி வச்சா கூட போதுங்க, தானாகவே வளரும். எந்தவித பராமரிப்பும் நம்ம தேவையில்லைங்க. எந்தவித மண் கலவையிலும் தானாகவே வளரக்கூடியது. மண் வறண்டு போச்சுன்னா மட்டும் அது வாடிது போல் இருக்கும், கொஞ்சம் அப்படியே வாடின மாதிரி இருக்கும். அதனால தினமும் கொஞ்சம் தண்ணி மட்டும் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும், அதுவே அழகாக வளர்ந்து நம்மளுக்கு நிறைய பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பழங்குடி மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த மூலிகை இருக்கு இல்லைங்களா, பேய் மிரட்டி, இது வந்து பச்சையாக இருக்கும் போதே எரியும் தன்மையுடையதுங்க. அதனால தான் முன்னோர்கள் பழங்குடி மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதன் இலைகளை வந்து திரியாக சுருட்டி அப்படியே பயன்படுத்தி விளக்கேற்றுவாங்க. பேய் மிரட்டி மூலிகை இலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து அந்த மூலிகை இலையில் விளக்கு எப்படி ஏற்றுறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க்ல கொடுக்குறேன், அதை நீங்கள் மறக்காமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ஓகேங்களா? நம்ம வீட்டிலலாம் பொதுவாக பூஜை செய்யும் போது நம்ம திரி போட்டு தானே விளக்கு ஏற்றுவோம். அதில் எந்தவித பயனுமே இல்லைங்க. சித்தர்கள் முறைப்படி பார்த்தா நம்ம விளக்கு ஏற்றும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, மூலிகைகளால் திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றினால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த அதிசயமான பேய் விரட்டி. இந்த மூலிகை இலையில் நம்ம அந்த விளக்கோட அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பச்சையாகவே இருக்கும் போது அதை கழுவி தொடச்சிட்டு அப்படியே விளக்கு திரி போல் நம்ம அதை உருட்டிக்கணும். சுருட்டிட்டு அதில் நம்ம மண் விளக்கில் எண்ணெயை ஊற்றி, விளக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், என்ன இலையோ நம்ம எண்ணெய் ஊற்றி அதில் விளக்கு ஏற்றினோம்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருந்த வந்து ஒரு மூலிகை நறுமணம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வீடு முழுவதும் அப்படியே பரவி தீய சக்திகள் எல்லாம் முதல்ல விரட்டுது. இந்த நறுமணம் வீடு முழுவதும் பரவுறதுனால எதிர்மறை ஆற்றல்களை வெளியில் கொண்டு வந்து நமக்கு நல்லது செய்கிறது. இதனால தான் இந்த பேய் விரட்டி மூலிகை இலையில விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேய் விரட்டி மூலிகையில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த தண்டை உடைச்சி அந்த இலையோட அதெல்லாம் அந்த பூ இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் இருந்தால் கூட நம்ம தூக்கி போடாமல் அதை உடைச்சிட்டு வந்து அதை தண்ணியில் அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் நம்ம தொடச்சிட்டு அப்படியே ஒரு தட்டில் போட்டு நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஒரு பெட்ரூமில் ஒரு தட்டில் சின்னதாக ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஹாலில் நம்ம லிவிங் ரூம்லேயும் போட்டுக்கலாம், கிச்சன்லேயும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி போட்டு வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே அப்படி ஒரு தெய்வீக ஒரு நறுமணமுங்க. அது நிஜமாவே சொல்கிறேங்க, நான் வச்சுருக்கேன். அப்படி ஒரு வாசனை இருக்கும். நம்ம ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனை மூலமாக கொசுவே வரதில்லைங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பூச்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட அந்த ஸ்மெல்க்கு வரதில்லை. இது நிஜங்க. நான் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி ஊதுபத்தி வைக்கணும்னு கூட இல்லை. இதனால் கொசு வராமல் இருக்குது. இந்த புகை நம்ம திரி ஏற்றி விளக்கு எரியறதுனால அந்த நறுமணத்தாலையும் அந்த புகையிலேருந்து வர அந்த வாசனையினாலும் கொசு வர்றதில்லை. அதுக்கப்புறம் பூச்சிக்கள் எதுவுமே நம்மளுக்கு வர்றதில்லை. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணலாம். அந்த இலையை நம்ம அப்படியே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தட்டில் வச்சு வீட்டில் வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே விட்டுடுங்க. அது பாட்டுன்னு காயிற வரைக்கும் காஞ்சி அப்படியே இருக்கட்டும். அதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதையுமே நம்ம தூக்கி போடாமல் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சாம்பிராணிலாம் போடுவோம் இல்லையா வாரத்துக்கு ஒரு நாள். அப்போ அந்த சாம்பிராணி போடும்போது அதில் இந்த காஞ்ச இலையை நம்ம போட்டு கொஞ்சமாக ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் பொடிச்சு வச்சுக்கலாம். இல்லை அப்படியே பச்சையாக கூட நீங்கள் காஞ்சிடும். அதை நீங்கள் போட்டு கொஞ்சம் தூபம் போடும்போது, சாம்பிராணி போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த புகை மூலமாகவும் உங்களுக்கு வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் நம்மளுக்கு வெளியே போயிடும். இந்த மாதிரி நாம் வந்து தினமும் நம்ம விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து திரி போட்டு ஒரு 2 நாள் கூட நம்ம ஏற்றுவோம். ஆனால் இந்த இலையில ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா தினமும் 2 புது இலையை எடுத்து அதில் தான் நம்ம விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி எரியும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். என்னென்னா அந்த இலை வந்து கருக விட்டுறக்கூடாது. அதாவது எண்ணெய் இல்லாமல் அந்த விளக்கில் இருக்கிற அந்த இலையோட திரி வந்து கருகிடக்கூடாது. அது மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்படி நம்ம விளக்கு ஏற்றுறதுனால வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் நம்மளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திகள் புக முடியாது, கிட்டேயே வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது, பணவரவு இருக்கும், குடும்ப கஷ்டம் நீங்கும், கண் திருஷ்டிகள் நம்மளுக்கு ஏற்படாது, கடன் சுமை குறையுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி விளக்கு ஏற்றுவதால் நம்ம வீட்டிற்குள்ள நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த விளக்கு எரியும் போது வர நறுமணம் தான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, கொசுக்கள் பூச்சிகள் இருக்காது. இந்த திரியை வந்து இந்த இலையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குபேர திரின்னு கூட கொடுப்பாங்க, சொல்லுவாங்க. நீங்கள் இன்கேஸ் உங்கள் வீட்டில் இந்த செடி இல்லைன்னா கூட நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா குபேர திரின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா பேய் மிரட்டியோட இலை திரி இருக்குங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து காய வச்சு அது திரித்து வச்சுருப்பாங்க, அப்படி கொடுப்பாங்க. அதை விட நம்ம இந்த மாதிரி பெஸ்ட்டாக பச்சை இலைகளை ஏற்றும் போது ரொம்ப நல்லா நம்மளுக்கு பலன் கிடைக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது குபேர திரின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, எதுக்குன்னா குபேரர்னாலே நம்மளுக்கு நல்லாவே தெரியும் பண வரவுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்மளால் தினமும் ஏற்ற முடியலன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பௌர்ணமி நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பௌர்ணமி நாட்களில் மட்டுமாவது நம்ம இப்படி விளக்கேற்றலாம். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி விளக்கேற்றுறதுனால குடும்பத்தில் இருக்கிற எல்லா வித சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்குது, உடல் ஆரோக்கியமும் கிடைக்குது, நிம்மதியும் நம்மளுக்கு கிடைக்கும். வீடு கட்டுவோம், அப்படி இல்லை புது வீடு வாங்குவோம், கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவோம் இல்லைங்களா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பேய் மிரட்டி மூலிகை செடியை வாசலுக்கு முன்னாடி வச்சு நீங்கள் வளர்த்துட்டு வந்தால் எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் அந்த வீட்டில் எந்த பேய் பிசாசும் பில்லி சூனியம் கெட்ட சக்திகள் எதுவும் நம்ம வீட்டிற்குள்ளே அண்டாதுங்க. அது இல்லாமல் யாரும் நம்மளுக்கு இந்த பில்லி சூனியெல்லாம் செய்யவும் முடியாது. அதனால் நம்ம எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் கட்டாயம் இருக்க வேண்டிய மூலிகை செடி தான் இந்த பேய் மிரட்டி. குளிர்காலத்திலும் மழை காலத்திலும் அதிகமான கொசுக்களாலும் பூச்சிக்களாலும் பலவிதமான நோய்களால் பாதிக்கப்படுறோங்க. இதிலிருந்து நம்மளையெல்லாம் பாதுகாத்து கொள்ள நமக்காக இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அற்புதமான மூலிகை தான் இந்த பேய் விரட்டி. இப்போ இதோட நன்மைகளெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. ஒவ்வாமை நோயை போக்கக்கூடியது, கேன்சர் நோயை கட்டுப்படுத்தும், கேன்சரை வராமலும் தடுக்கக்கூடியது, காய்ச்சல், அரிப்பு, வீக்கத்தை குறைக்கும், வலியை தடுக்கும். இதன் இலைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு விளக்கெண்ணெயில் வதக்கி மூட்டு வலிலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி எங்கே வலிக்குதோ மூட்டு வலி, அந்த இடத்துல நம்ம ஒத்தடம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வலி வீக்கம் குறைஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் 5-6 இலைகளை எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு அதோட நம்ம என்ன பண்ணலான்னா மிளகு ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்து கொதிக்க வச்சு நசுக்கிட்டு கொதிக்க வச்சு இந்த இலைகளோடு இதையும் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம வடிகட்டி தேநீராக குடிச்சிட்டு வந்தோன்னா காய்ச்சல் குறையும். அதுக்கப்புறம் பசி எடுக்காமல் இருக்கோங்க இல்லைங்களா, பசியின்மையை நீக்கும், சளி இருமலை கட்டுப்படுத்தும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல் முளைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பல் முளைக்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து இந்த காய்ச்சல் வரும், வயிற்று வலி ஏற்படும். இது வந்து இயற்கையாகவே ஏற்படுற ஒரு பிரச்சனை தான் இல்லையா? அப்படி இருக்கும் போது அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பேய் விரட்டியோட பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பூக்கள் வந்து 10 எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு 1/4 டம்ளர் தண்ணியில் இதை கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு நம்ம குடிக்க கொடுத்தோன்னா இந்த காய்ச்சலும் வயிற்று வலியும் நீங்குங்க. அடுத்தது வந்து இதனோட இலைகளை வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதையும் சுத்தம் செஞ்சுட்டு 1 லிட்டர் நீரில் கொதிக்க வச்சு நம்ம ஆவி பிடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. தலைபாரம், தலையில் நீர் கோத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் மூக்கடைப்பு, தொண்டை கட்டு, காய்ச்சல், சளி இதெல்லாம் நீங்கி நம்ம உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கும். இதனோட இலைகளை சேம் அதே மாதிரி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. சுத்தம் செஞ்சுட்டு அதை வந்து நம்ம அரைச்சிட்டு நைஸாக பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதை நம்ம உடல் முழுவதும், அதாவது ஃபேஸ்லேருந்து உடல் முழுவதும் நம்ம தடவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம வெதுவெதுப்பான நீரில் குளிச்சுட்டு வந்தோம்னா சருமம் பளபளக்கும். அதுக்கப்புறம் இந்த சொறி சரங்கு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும், உடம்புலலாம் அரிச்சிக்கிட்டே இருக்கும், சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு நீங்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பழங்குடியினர் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாம்பு கடி, பூச்சிக்கடி, தேள் கடி, வண்டு கடி இந்த மாதிரி கடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஏதாவது நம்ம உடம்புல, அந்த கடித்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இதனோட இலைகளை எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை எடுத்து எந்த இடத்துல நம்மளுக்கு கடிச்சிருக்கோ அந்த இடத்துக்கு மேலே அதை 10 மாதிரி போட்டு விட்டுருவாங்க. போட்டுட்டு இதனோட சாறு கொஞ்சம் குடிக்கிறதுக்கும் கொடுப்பாங்க. இப்படி குடிக்கிறதுனாலே போடுனாலும் பார்த்தீங்கன்னா இதோட விஷத்தை நம்மளுக்கு முறிக்கிற சக்தி இந்த பேய் விரட்டி மூலிகைக்கு இருக்குது. இந்த பேய் விரட்டி மூலிகை பார்த்தீங்கன்னா நல்ல மனம் குணமும் உடையது. வீட்டில் வச்சு நம்ம வளர்த்து வந்தால் பல்வேறு விருட்சமாக பரவி நமக்கு நல்ல பலனை தருது. இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு பின்னாடியும் நம்ம வச்சுட்டா நம்மளுக்கு இந்த மாதிரி பில்லி சூனியம் அந்த மாதிரி கெட்ட சக்திகள்லாம் வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் பல்வேறு விதமான வியாதிகளை எல்லாம் போக்கி நல்ல நிம்மதியான தூக்கத்தை நம்மளுக்கு தரும், மனவியாதியையும் போக்கும். இப்படி இன்னும் நிறைய நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த பேய் விரட்டி மூலிகை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான மூலிகையோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். Bye, take care.